வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்ல உடனுக்குடன் வரும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோவில் நாம் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச டீரெக்ஸ் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த டைனோசரை நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும். காரணம் ஜுராசிக் பார்க். இந்த படத்தில் தான் இந்த டைனோசரை வேறு லெவலில் காட்டியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த படத்திலேயே கூட நிறைய விஷயங்களை பொய்யா நமக்கு சொல்லியிருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேகம். டீரெக்ஸால் வேகமாக ஓட முடியுமா? சுத்தமாக கிடையாது. இந்த டைனோசரால் கிட்டத்தட்ட மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தில் தான் ஓட முடியும். ரொம்பவே கம்மி. இன்னும் சொல்லப்போனால் மனிதன் கூட இந்த மிருகத்திட்டேருந்து ஓடி தப்பிச்சிட முடியும். அப்போ ஜுராசிக் பார்க் படத்தில் ஒரு ஜீப்பை துரத்துற மாதிரி ஒரு சீன் வரும். இது சயின்ஸ் படி பார்த்தா வாய்ப்பே இல்லை. டீரெக்ஸால் அவ்வளோ வேகம் ஓட முடியாது. அதையும் தாண்டி அது வேகமாக ஓடணும்னு ட்ரை பண்ணாலே அதோட எலும்புகள் உடஞ்சி போயிடும். காரணம் அதோட உடல் எடை. சிறிய கைகள். இந்த டைனோசரை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், இதோட கைகள் ரொம்பவே சின்னதாக இருக்கும். அதுக்குன்னு அநியாயத்துக்கு சின்னதாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா இந்த டைனோசரோட கடி வலிமை மிகவும் அதிகம். இந்த அளவுக்கு ஒரு பைட் ஃபோர்ஸை கொடுக்கணும்னா இதோட கழுத்துக்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதிக அளவில் மசில்ஸ் அங்கே இருக்கணும். இந்த காரணத்துக்காக தான் மசில்ஸ் எல்லாமே கழுத்துக்களில் இருக்குது. அதே போல் பெரிய கைகள்னால் அதிக அளவில் எனர்ஜி தேவைப்படும். அதில் அதிக அளவு எனர்ஜி போயிடுச்சுன்னா கடி வலிமை குறைஞ்சிடும். டீரெக்ஸோட கைகள் சின்னதாக இருக்கிறதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்குது. பெரிய கைகளாக இருந்துச்சுன்னா ஈஸியாக உடஞ்சிடும். இந்த மிருகங்கள் ரொம்பவே ஆக்ரோஷமாக சண்டை போட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி நேரங்களில் ஈஸியாக கைகள் உடஞ்சிடும். அதே போல் உடைந்த கைகள் ரொம்ப ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இதனால் இந்த இனம் சீக்கிரமே அழிஞ்சு கூட போகலாம். இந்த காரணத்துக்காக தான் அதோட கைகள் ரொம்ப சின்னதாக கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சிறிய கைகளை வச்சுக்கிட்டு டீரெக்ஸோட வாய்ப்பகுதியை கூட அதால் தொட முடியாது. கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். டீரெக்ஸோட சின்ன கைகள். என்னடா இங்கேயே சுத்துறேன்னு நினைக்காதீங்க. டீரெக்ஸுக்கு இவ்வளோ சின்ன கைகளை ஏன் கொடுக்கணும்? காரணம் பேலன்ஸ். இந்த மிருகங்கள் முன்னோக்கி சாய்ந்து ஓடக்கூடியது. அந்த மாதிரி நேரங்களில் முன்பக்கம் அதுக்கு பேலன்ஸ் செய்யறதுக்கு ஏதாச்சும் தேவை. பின்பக்கம் பேலன்ஸ் பண்ண பெரிய சைஸில் வால் இருக்குது. அதே போல் முன்பக்கம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் சின்ன வகையிலான கைகள் இருக்குது. அதே போல் மாமிசம் சாப்பிடும்போது அந்த உணவை தரையில் ஒரே இடத்துல பிடிச்சு வைக்கிறதுக்கும் இந்த கைகள் பயன்பட்டிருக்கு. சின்னதாக இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் யூஸ் இருக்குன்னு தான் சொல்லணும்.
இந்த டீரெக்ஸோட ஃபேவரட்டான உணவு வகைகள் என்ன? முதல் இடத்துல இருக்குது ட்ரைசெரடாப்ஸ். இதுவும் நமக்கு ஃபேவரட்டான டைனோசர் தான். ஜுராசிக் பார்க்கில் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட காண்டாமிருகம் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கெத்தாகவே இருக்கும். இந்த டைனோசரை தான் டீரெக்ஸ் அதிக அளவில் வேட்டையாடி சாப்பிட்ருக்கு. இதுக்கு அடுத்தது லிஸ்ட்டில் இருக்கிறது எட்மண்டோசாரஸ். இந்த டைனோசரை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த இரண்டு டைனோசர்கள் தான் டீரெக்ஸுக்கு ரொம்பவே ஃபேவரட். டீரெக்ஸ் அதிக அளவில் இன்னொரு டைனோசர் இனத்தையும் சாப்பிட்ருக்கு, அதுதான் டீரெக்ஸ். இந்த டைனோசரானது தன்னோட இனத்தையே அதிக அளவில் கொன்று சாப்பிட்ருக்கு. இதை சயின்டிஸ்ட் இதோட பற்களோட படிமங்களை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் அதிக அளவில் இன்னொரு டீரெக்ஸோட மாமிசம் தான் இருந்திருக்கு. டீரெக்ஸ் டைனோசர் பார்க்க கொடூரமாக இருந்தாலுமே அது சின்ன வயசில் குட்டியாக இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். காரணம் ரெக்கைகள். பிறக்கும்போது இந்த டீரெக்ஸோட உடலானது முழுக்க முழுக்க ரெக்கைகளால் நிறைஞ்சிருக்கும். போக போக தான் இந்த ரெக்கைகள் மறையும். ஸோ ஜுராசிக் பார்க் படத்தில் சொன்ன மாதிரி டைனோசர்கள் பறவைகளாக தான் மாறிடுச்சோ? டீரெக்ஸ் டைனோசர் தான் மாமிசம் சாப்பிடும் டைனோசர்லேயே பெரிய சைஸ் டைனோசரா? இல்லை, இதை விட இன்னொரு பெரிய மிருகம் இருக்குது, அதுதான் ஸ்பைனோரோசாரஸ். இந்த டைனோசரை தான் நம்ம ஜுராசிக் பார்க் படத்துலையும் பார்த்துருப்போம். டீரெக்ஸ் இந்த டைனோசர் கொல்ற சீன் வரும். இந்த டைனோசர் தான் டீரெக்ஸை விட கொடூரமான மிகப்பெரிய டைனோசர். இந்த ஸ்பைனோசாரஸுக்கும் டீரெக்ஸுக்கும் சண்டை வந்தால் யார் ஜெயிப்பாங்க? இந்த வீடியோ வேணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாயிண்டில் டீரெக்ஸை கொஞ்சம் அவமானப்படுத்த போகிறோம், கோச்சிக்காதீங்க. டீரெக்ஸை இன்றைய உலகத்தில் இருக்கிற ஒரு மிருகத்தோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட டிஎன்ஏ 60% ஒத்து போகுது. அதுதான் கோழிகள். இப்போ பூமியில் இருக்க கோழிகளுக்கும் அப்போ வாழ்ந்த டீரெக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ செம்மையாக மேட்ச் ஆகுது. இதன் மூலமாக டீரெக்ஸ் கோழிகளாக தான் உருமாறி இருக்கதா சொல்கிறாங்க. இதே போல் நெருப்பு கோழிகளும் தன்னோட டிஎன்ஏவை டீரெக்ஸோட ஷேர் பண்ணியிருக்கு. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குதான். இவ்வளோ ஒரு கொடூரமான உயிரினத்தை இந்த கோழிகளோட கம்பேர் பண்ணி அவமானப்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். டீரெக்ஸோட கண் பார்வை. டீரெக்ஸோட கண் பார்வை ரொம்பவே அபாரமாக இருந்திருக்கு. இதுக்கு ரொம்பவே ஆழமான ஒரு பார்வை திறன் இருந்திருக்கு. அதே போல் டைனோசர்களே அதிக வகையான நிறங்களை பார்க்கக்கூடியது டீரெக்ஸ் தான். இது மட்டும் இல்லாமல் மனிதர்களால் கூட பார்க்க முடியாத சில வகையான அல்ட்ரா வயலட் ரேஸை இந்த டீரெக்ஸால் பார்க்க முடிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டீரெக்ஸ் பற்றிய சுவாரஸ்யமான 10 விஷயங்கள் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெறணும்னு நினச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது.